Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with Pongal Avin. So இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம், சத்து உணவு வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நான் பார்க்க போறோம். ஸோ இது வந்து குக்கிங் ரிலேட்டட் வீடியோனால எட்டாம் வகுப்பு முடிச்சதுல இருந்து அப் டு டிகிரி முடிச்ச வரைக்கும் யாரு வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான மாத சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் அப்ளை பண்றதுக்கான டேட் பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை லொகேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இரண்டு நாட்கள் தாங்க ஆயிருக்குது. எங்கிருந்து வந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி மெட்ராஸ்ல தான் நம்மளுக்கு வந்து டைரக்டா வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. Group A, group B, group சின்னு சொல்லிட்டு மூன்று வகையா வந்து பிரிச்சிருக்காங்க. பத்து பணிகள் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இதுல குரூப் ஏல வந்து பாத்தீங்கன்னா மூன்று பணிகள் இருக்குது. சீஃப் செக்யூரிட்டி ஆபீசர் லெவல் டுவெல்லுக்கு அப்ளை பண்ணுவீங்க. அசிஸ்டன்ட் ரிஜிஸ்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் டென்னுக்கு அப்ளை பண்ணுவீங்க. ஸ்போர்ட்ஸ் ஆபீசருக்கு வந்து லெவல் டென்னுக்கு நீங்க அப்ளை பண்ணுவீங்க. சோ இதுக்கு வந்து ஒன் டூ ஒன்னு சொல்லிட்டு தலா மூன்று நான்கு வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. குரூப் பில வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் சூப்பர்டென்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் சிக்ஸ்க்கு அப்ளை பண்ண போறீங்க. ஒன்பது காலி பணியிடங்களை வந்து கொடுத்திருக்காங்க. அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி ஆபீசருக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் சிக்ஸுக்கு வந்து அப்ளை பண்ண போறீங்க. நான்கு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. பிசிக்கல் ட்ரைனிங் இன்ஸ்ட்ரக்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் சிக்ஸுக்கு அப்ளை பண்ண போறீங்க. டோட்டலா வந்து மூன்று காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து குரூப் சில வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு லெவல் த்ரீக்கு அப்ளை பண்ண போறீங்க. முப்பது காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. குக்கிங் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா லெவல் த்ரீக்கு வந்து அப்ளை பண்ணிருக்காங்க. இரண்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. டிரைவர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா லெவல் த்ரீக்கு அப்ளை பண்ண போறீங்க. இரண்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. செக்யூரிட்டி கார்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் ஒன்னுக்கு அப்ளை பண்றதுல பத்து காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இதே பெர்சன் டிசபிலிட்டி இருக்கீங்கன்னா நீங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கான டீடைல்ஸும் வந்து இதுல வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஆன்லைன்ல application, education qualification, experience, other requirement details, terms and conditions இது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா W W dot recruit I I T M dot A C dot in இந்த வெப்சைட் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் அஞ்சரை மணிக்குள்ள நீங்க வந்து அப்ளை பண்ணணும்.
ஸோ நீங்க இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேண்டிடேட் மஸ்ட் வந்து இந்தியனா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ச் பதிமூணுக்குள்ள நீங்க வந்து அப்ளை பண்றவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி சர்டிஃபிகேட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா tenth, twelfth, diploma, U G, P G, P H D so முடிச்சவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இதுக்கான மார்க் ஷீட்டா இருக்கட்டும், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டிசியா இருக்கட்டும், இது நீங்க கண்டிப்பா வந்து அட்டாச் பண்ற மாதிரி இருக்கும். பர்த் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேணும். அதே மாதிரி உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதாவது ஜாதி சான்றிதழ் கண்டிப்பாக வேணும். எக்ஸ்பென்ஸ் ரிலேட்டட் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பா, இல்லைன்னா அதர் ரிலவெண்ட் எக்ஸ்பென்ஸ் இருந்தாலும் சரி அது நீங்க வந்து சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்டா நீங்க எங்க வேலை பார்த்தீங்களோ அதோடைய சேலரி ஸ்லிப், அதோடைய எக்ஸ்பென்ஸ் சர்டிபிகேட், ஸோ அந்த டீடைல்ஸ், அதே மாதிரி பிரேக்கப் சேலரி டீடைல்ஸ் அதுவும் நீங்க வந்து அட்டாச் பண் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களோட ப்ரொஃபிஷியன்சி சர்டிபிகேட் நீங்க வந்து அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆறு சர்டிபிகேட் நீங்க வந்து பிஃபோர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு எப்படி செலக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட், அதுக்கப்புறம் written test, trade test, interview, இந்த நான்கு வழி மூலமா தான் உங்களை வந்து எடுக்க போறாங்க. அதே மாதிரி ரிலவெண்ட் எக்ஸ்பென்ஸ் இருக்கிறவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இதே வந்து S C, S T, person disability, other womens கேண்டிடேட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. ஒன்லி வந்து பாத்தீங்கன்னா ஓபிசி அண்ட் ஓசி கேட்டகரிக்கு மட்டும், ஜென்ஸ்க்கு மட்டும்தான் வந்து அப்ளிகபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஜாப் தேடிட்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு கண்டிப்பா யாரோ ஒருத்தருக்காவது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். So thank you friends, thank you so much, all the best for your career.